ஓம் சரவண பவ.
மலையாறு கூரழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்குப் பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே. சிகராத்திரி கூறிட்ட வேலும் செஞ்சேவலும் செந்தமிழால் பகரார்வமீ பணி பாச சங்கிராம பணாமகுட நிகராட்சமபட்ச பட்சி துரங்க நிருபகுமரா குவராட்சசபட்ச விட்சோபதீர குணதுங்கனே. வேடிச்சி குங்கை விரும்பும் குமரனை மெய்யன்பினால் பாடிக் கசிந்து உள்ளபோதே கொடாதவர் பாதகத்தால் தேடிப் புதைத்து திருட்டில் கொடுத்து திகைத்து இளைத்து வாடிக்கிலேசித்து வாழ்நாளை வீணுக்கு மாய்ப்பவரே. சாகைக்கும் மீண்டு பிறக்கைக்கும் இன்றி தளர்ந்தவர்க்கு ஒன்று ஈகைக்கு எனை விதித்தாயிலை இலங்காபுரிக்குப் போகைக்கே நீ வழிகாட்டென்று போய் கடல் தீ கொழுந்த வாகைச் சிலை வளைத்தோன் மருகா மயில் வாகனனே. ஆங்காரமும் அடங்கார் ஒடுங்கார் பரமானந்தத்தே தேங்கார் நினைப்பும் மறப்பும் அறார் தினைப்போது அளவும் ஓங்காரத்து உள்ளொளிக்கு உள்ளே முருகன் உருவம் கண்டு தூங்கார் தொழும்பு செய்யார் என் செய்வார் யமதூதருக்கே. கிழியும்படி அடல் குன்றறிந்தோன் கவிகேட்டுருகியே இழியும் கவி கற்றிடாது இருப்பீர் எரிவாய் நரகக் குழியும் துயரும் விடாய்ப்பட கூற்றுவன் ஊர்க்குச் செல்லும் வழியும் துயரும் பகரீர் பகரீர் மறந்தவர்க்கே. பொறுபிடியும் களிரும் விளையாடும் புனச்சிறுமாகான் தருபிடி காவல சண்முகவா எனச் சாற்றி நித்தம் இருபிடி சோறு கொண்டு இட்டு உண்டு இருவினையோம் இறந்தால் ஒருபிடி சாம்பரும் காணாது மாய உடம்பிதுவே. நெற்றா பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனியபிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கினியவன் தேவேந்திரலோக சிகாமணியே.
பொங்கார வேலையில் வேலை விட்டோன் அருள் போல் உதவ எங்காயினும் வரும் ஏற்பவர்க்கு இட்டது இடாமல் வைத்த வங்காரமுங்கள் சிங்கார வீடும் மடந்தையரும் சங்காதமோ கெடுவீர் உயிர் போமத்தனி வழிக்கே. சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசம் காயக்லேசம் போக்குதற்கே.
ஓம் சரவண பவ.